வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பது ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது ஜனவரி இருபத்தி ரெண்டு ராமர் கோவில் திறப்பு விழா அயோத்தியில கும்பாபிஷேகம். அது நடந்து முடிவதற்குள் என்னென்ன விஷயமோ நடக்கலாமோ, என்னென்னவோ நடக்குமோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பய உணர்வின் வெளிப்பாடு, ஒரு பதட்டத்தின் வெளிப்பாடு, தேவையற்ற ஒரு நிலைப்பாட்டின் வெளிப்பாடு இந்திய அளவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதா பகிரங்கமான உண்மை. அதாவது ராமர் கோவில் வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டு பன்னெண்டு மணி இருபது நிமிஷம் பிஎம் அதுல வந்து பிரதிஷ்டை செய்யப்படும் சொல்லி போட்டு ஒரு அறிவிப்பு வெளிவந்திருக்கு. அது வந்து இந்து சம்பந்தப்பட்ட, இந்து சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட மொழியே வந்து இத தொட சாஸ்திரத்தின் அடிப்படையில ராமர் கோவில் அந்த ராமருடைய அந்த சிலையை தொடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அங்க வந்து குரல் வந்துட்டு இருக்கு. அப்படிங்கும் போதுல இஸ்லாமியர்கள் வந்து அந்த பன்னெண்டு இருபது ராமர் கோ கோவில் வந்து ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யும் போதுல ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் அங்கிருந்து வருது பாருங்க. இதெல்லாம் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு சேஷ்டையின் வெளிப்பாடா? இங்க பிரதிஷ்டை அது ஓகே, அது அவர்களுடைய விருப்பம். எதற்காக வந்து இஸ்லாமியர்கள் அப்படி ஒரு எதிர்பார்ப்பில் இருக்க செய்ய வேண்டும், தூண்ட வேண்டும், அல்லது அப்படி ஒரு எதிர்பார்ப்பு எதற்காக விதைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதாவது ஆர் எஸ் எஸ் தேசிய செயல் உறுப்பினர் இந்திரேஷ் குமார் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறார். ஜனவரி இருபத்தி ரெண்டு பன்னெண்டு இருபதுல மணிக்கு பிஎம் மதியம் ரேஞ்சுக்கு வந்து பிரதிஷ்டை செய்ய போறோம். அதனால வந்து அந்த நேரத்துல வந்து மசூதி, மற்றபடி மதரசாக்கள், மற்ற எங்கெங்க இஸ்லாமியர் இருக்கிறீங்களோ ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க அப்படின்னு தன்னுடைய கருத்தை சொல்ற கருத்து அது ஒன்றும் தவறான விஷயம் கிடையாது. இருந்தாலும் அதே மாதிரி வந்து இஸ்லாமியர்கள் சொன்னா வந்து அவர்கள் சொல்வார்களா? சொன்ன அந்த இந்திரேஷ் குமாரை பார்த்து நான் கேள்வி கேட்கிறேன். ஆர் எஸ் எஸ் சேர்ந்த அந்த செயல் உறுப்பினரை பார்த்து கேட்கிறேன். ஒவ்வொரு இடத்துல வந்து மசூதிகள் திறக்கிறாங்க. அந்த நேரத்துல வந்து நாங்க வந்து சோ இந்த குறிப்பிட்ட இடத்துல வந்து திண்டுக்கல்ல ஒரு மசூதி திறக்கிறோம், மற்றபடி வந்து பக்கத்துல ஒரு அரவாக்குறிச்சியில பள்ளப்பட்டியில ஒரு மசூதி திறக்கிறோம், மெட்ராஸ்ல ஒரு மசூதி திறக்கிறோம், மற்றபடி வந்து திருச்சியில ஒரு மசூதி திறக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். சொ சொல்றாங்கன்னு வைங்களேன், திறக்கிறோம், இஸ்லாமியர் சொல்றாங்கன்னு வைங்களேன். அந்த நேரத்துல வந்து எல்லாரும் வந்து அல்லாஹ் அக்பர்னு சொல்லுங்க, இந்து மக்கள் எல்லாம் அல்லாஹ் அக்பர்னு சொல்லுங்க, அதுதான் வந்து இந்திய ஜனநாயகத்தின் வெளிப்பாடு, இந்திய ஒற்றுமையின் வெளிப்பாடுன்னு சொல்றாங்க இஸ்லாமியர்கள். அது செய்வார்களா?
நல்லா யோசிக்கணும். அதாவது கருத்து சொல்ல வேண்டியதான், அதுக்கு முரண்பட்டத்தனமாகவும் மற்றபடி வந்து ஒரு எதிர்பார்ப்பான ஒரு கருத்தாகவும் சொல்லக்கூடாது. அவர் தன்னுடைய கருத்து சொல்லியிருக்கிறார், அதே நேரத்துல கட்டாயமாக சொல்லித்தான் ஆக வேண்டும் அப்படின்னா சொல்லல. இருந்தாலுமே அது தவறு தானே. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் எதிர்பார்ப்பாங்களா இல்லையா? அப்படித்தானே எதிர்பார்க்கிறாங்க இல்லையா? இஸ்லாமியர்கள் துவம்சம் செய்யக்கூடாது, இஸ்லாமியர்கள் வந்து வருத்தம் இங்கு வந்து பழிவாங்கப்படக்கூடாது, இஸ்லாமிய எதிர்ப்பு பிரச்சாரம் கூடாது, பொது சிவில் சட்டம் கூடாது, என்பிஆர் என்ஆர்சி கூடாது, மற்றபடி வந்து இஸ்லாமியர்கள் வந்து குறிப்பாக உபி இஸ்லாமியர்கள், குஜராத் இஸ்லாமியர்கள் வந்து மாட்டுக்கறி திங்க ஆட்டுக்கறி திங்க வேண்டும், ஆட்டுக்கறி திங்க மாட்டுக்கறி திங்க வேண்டும் அப்படி எதிர்பார்க்கிறாங்களா இல்லையா? இஸ்லாமியர்கள் இன்னும் எதிர்பார்க்கிறாங்க பிஜேபி இருந்து இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் கும்பல்ட்டு எதிர்பார்க்கிறாங்க. இந்தியா வந்து இந்தியாவா இருக்கணும், பாரத்தா மாற்றக்கூடாது. ஆமா, மற்றபடி வந்து இந்து ராஷ்டிரான்னு வந்து அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை மாற்றக்கூடாது. இதெல்லாம் நீங்க செய்வீங்களா? ஓ, ராமர் சிலையை வந்து பிரதிஷ்டை செய்யக்கூடிய சமயத்துல இந்திய இஸ்லாமியர்கள் இந்தியா முழுவதும் ஜெய் ஸ்ரீராம் சொல்றேன்னு சொல்றீங்க. அதே மாதிரி அவங்க சொல்லக்கூடிய ஒரு வேண்டுகோளை வேண்டுதலை நீங்க நிறைவேற்றுறீங்களா? அவர்கள் சொல்லக்கூடிய வேண்டுகோளை இந்த மாதிரி வேண்டுகோள் வைக்கிறாங்களே, இஸ்லாமியர்கள் வந்து கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், அது அவர்கள் பாதுகாப்பு செய்வீர்களா? மற்றபடி இந்த மாதிரி சோ சோ பொது சிவில் சட்டம் கூட மற்ற மேற்கொண்டு சொன்ன பாருங்க, அதெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் இங்க இந்திய நாட்டை எதிர்பார்க்கிறாங்க, அதை நீங்க செய்வீங்களா அப்படின்னு அவங்க கேட்ட நீ உங்கள்கிட்ட என்ன பதில் இருக்கு? இதெல்லாம் வந்து ஒரு தேவையற்ற ஒரு விஷயமாகத்தான் கருதக்கூடிய ஒரு சூழல். சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கார், மற்றபடி வந்து கட்டாயமாக சொல்ல வேண்டும் சொல்ல. அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். குஜராத் கோர்ட்ல ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னால ஒரு தள்ளுபடி செய்யப்பட்டது ஒரு வழக்கு. அதாவது வந்து இஸ்லாமியர்கள் வந்து பாங்கு சொல்வதால் வந்து ஒளி மாசு ஏற்படுகிறது, சத்தமாக ஒளி மாசு ஏற்படுகிறது அப்படின்னு. அதே மாதிரி சமீபத்துல ஒரு ஆமா மத்திய பிரதேசம் நினைக்கிறேன், ஒரு சாயங்கால நேரத்துல வந்து பாங்கு சொல்லப்பட்டிருக்கு இஸ்லாமிய பள்ளி வாசல். உடனே அந்த தொகுதி எம்எல்ஏ, அங்க பாஜக ஆட்சி நடக்குது, அந்த தொகுதி எம்எல்ஏ வந்து போலீஸோட வந்துட்டார். ஏன் இவ்வளவு சத்தமா சொல்றீங்க, சத்தமா செய்யக்கூடாது, பாங்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். அதை வந்து இந்த இந்திரேஷ் குமாரை பார்த்து நான் கேட்கிறேன், அதை நீங்க தடை செய்ய முடியுமா? நீங்க சொல்றது அற்புதமான விஷயம், இந்து இஸ்லாமிய ஒற்றுமையின் வெளிப்பாடு விஷயம். நான் பகிரங்கமா சொல்றேன், நீங்க சொல்றது இந்து இஸ்லாமிய ஒற்றுமையின் வெளிப்பாடு விஷயம். அதே நேரத்தில் குஜராத் கோர்ட்ல போட்டார், மனு தள்ளுபடி செய்யப்பட்டது பாருங்க, பாங்கு சொல்றதுனால வந்து ஒளி மாசு ஏற்படுகிறது. அப்ப அங்க அந்த இருக்கக்கூடிய நீதி அரசு அந்த அம்மா சொன்னாங்க பாருங்க, எப்பா பஜனை இந்து கோயில பஜனை பாடுறாங்க, பாடல இந்து மத பாடல்கள் அதெல்லாம் வந்து உனக்கு ஒளி மாசா தெரியலையா? இஸ்லாமியன் வந்து பாங்கு சொன்னா ஒளி மாசா? இந்த வழக்கு தள்ளுபடி செய்து தூக்கி மூஞ்சி விசிறடிச்சாங்க. அவரை பார்த்து சொல்லுங்க, ஏப்பா இந்த மாதிரிலாம் வந்து சொல்றீங்க, இந்த மாதிரிலாம் செய்றீங்க, இஸ்லாமிய நம்முடைய நண்பர்கள் தானே, ஏன் இந்துக்களும் இஸ்லாமிய நம்ம ஒற்றுமையா வாழ சொல்லி இந்த இந்திரேஷ்குமார் வந்து ஒவ்வொரு வீட்டு கதவாக தட்டி இந்தியா முழு சொல்ல முடியுமா?
இஸ்லாமியர் நம்முடைய நண்பர்கள், அவர்கள் வீணடிக்கப்படக்கூடாது, சிதைக்கப்படக்கூடாது, அவர்களுக்கு எதிர்ப்பாக வெறுப்பு பிரச்சாரங்கள் செய்யப்படக்கூடாது. பிஜேபியாக இருக்கும், ஆர் எஸ் எஸ் ஆகட்டும், பிஹெச் ஆக இருக்கும், பரிவார் சங் பரிவார் கும்பலாக இருக்கும், இப்படி இவர் சொல்ல முடியுமா? சொல்ல சொல்லுங்க, கட்டாயமா சொல்லுவாங்க இஸ்லாமியர்கள். ஆமா, அந்த பன்னெண்டு இருபது ஜனவரி இருபத்தி ரெண்டு பி எம் கட்டாயமா ஜெய் ஸ்ரீராம் கட்டாயமா சொல்லுவாங்க. அதுல மாற்று கருத்தே இல்லை. புரியுதுங்களா? முதல்ல அப்படித்தான் இருந்தது. பிஜேபி நீங்க வந்துதான் அதனுடைய அடிப்படையை வந்து மாத்துனீங்க. என்பிஆர் என்ஆர்சி போட்டு மற்றவங்க இருக்கக்கூடிய கும்பலினுடைய வெளிப்பாடு என்னென்ன பண்ணணுமோ பண்ணி நாசம் பண்ணி இஸ்லாமியர்கள் எதிர்ப்பான பல வெறுப்பு பிரச்சாரங்களை செய்து இந்து மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு சின்ன கேப் உருவாக்கியது நீங்க தானே, உங்களுடைய ஆர்எஸ்எஸ் குரூப் தானே. அப்படிங்கிறப்ப எப்படி சொல்லுவாங்க? அந்த மனசுல அந்த க அந்த அவருடைய மனசுல அந்த கருத்து இருக்கும்ல. அதே நேரத்தை இன்னொன்னு கேட்கிறாங்க, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது இஸ்லாமியர் பல அழுதார்கள் இந்திய நாட்டு. நீங்க சிரிச்சுட்டு தானே இருந்தீங்க, நீங்க சிரிச்சுட்டு தானே இருந்தீங்க, அப்ப அழுதீங்களா நீங்க? அப்படிங்கிறப்ப நீங்க சிரிக்கும் போதுல ராமர் பிரதி சிலை பிரதிஷ்டை செய்யக்கூடிய சமயத்தில் ராமர் கோவில் திறப்புலாம நீங்க சிரிக்கிறப்ப இஸ்லாம் எப்படி சிரிப்பாங்க? நல்லா யோசிக்கணும். இந்திரேஷ்குமார் வந்து யோசனை செய்ய செய்யாமல் சொல்லப்பட்ட ஒரு கருத்தாகத்தான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். சொன்ன கருத்து அடிப்படை நல்ல விஷயம்தான், ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் நல்ல விஷயம் தான், பாராட்டக்கூடிய விஷயம். ஆனா அதுக்கு தகுந்த ஒரு சூழல் நீங்க தானே கெடுத்துட்டீங்க. அதுக்கு தகுந்த சூழல் இல்லையே, கெடுத்தது நீங்க தானே. ஆர் எஸ் எஸ் குழுமத்தை பார்த்து நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றேன். அதுக்கு சூழல் இருந்ததுங்க. இஸ்லாமிய வீட்டுல வந்து இந்து மக்கள் போய் சாப்பிடும், இந்து மக்கள் இன்னை இஸ்லாமியன் போய் சாப்பிடுவோம். இன்னைக்கு அப்படி நடந்துகிட்டு தான் இருக்கு, தமிழ்நாடு ஃபுல்லா நடந்துகிட்டு தான் இருக்கு. வட இந்தியாவில் கெடுத்தது நீங்க தானே, புரியுதா? அப்படிங்கும் போது எப்படி வந்து அங்க ராமர் கோவில் திறப்புலா அந்த நேரத்துல வந்து இஸ்லாமியர்கள் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவாங்க. இங்க என்ன கிரிக்கெட் போட்டியா நடக்குது? நீங்க தான் கிரிக்கெட் போட்டி சொன்னீங்களே ஜெய் ஸ்ரீராம் சொல்லி போட்டு. அப்புறம் இப்படி ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்றீங்க. நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். ஒரு இஸ்லாமிய வீரன் வந்து பாகிஸ்தான் ஆகட்டும் அது இந்தியன் ஆகட்டும், ஒரு இஸ்லாமிய வீரர் வந்து கிரிக்கெட்ல தோத்தாப்ப நீங்க எதுக்கு ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அவனை கேள்வி பண்ணீங்க? புரியுதுங்களா? அப்ப அவன் கேட்பாங்க, நீ அல்லாஹ்வுக்கு பெருசு கேட்பாங்க. அப்ப வந்து ஆஹ் உங்க முகத்தை நீங்க எங்கு வைத்துக் கொள்வீர்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதே நேரத்தில் உங்கள்கிட்ட என்ன இதுக்கு பதில் இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இல்ல யோசிக்கணும். ஆமா, இந்திரேஷ் குமார்லாம் வந்து யோசிச்சு பேசுங்க. ஆமா, இதற்கு இஸ்லாமியர்கள் உடன்படக்கூடிய அளவு இருக்கிறாங்க, இல்லாமலாம் கிடையாது. ஆனா இந்து மக்கள் கெடுத்தது நீங்கள் தான். ஆமா, அவர்கள் உடன்படக்கூடிய அளவுக்கு இருந்தாலுமே அவர்களை இன்று வந்து இடைவெளி விட்டு தடுத்து கொண்டிருப்பது நீங்கள் தான் என்று பகிரங்கமான உண்மை. அதே இன்னொரு விஷயம், அதாவது ராமர் வந்து ஒரு பகுஜன் நபர், மற்றபடி ராமர் வந்து நம்முடையவர் சொல்லி போட்டு ஒரு கருத்து இன்னைக்கு பேசப்பட்டிருக்கு. அதாவது தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் அணியில இருக்கிறார். அவர் வந்து ஷீரடியில வந்து ஒரு மீட்டிங்ல பேசியிருக்கிறார். அஜித் பவார் கோஷ்டி வந்து இதற்கு வந்து மிகப்பெரிய ஒரு அவருடைய வீட்டை முற்றுகை செய்திருக்கு. அதாவது அவர் பேர் வந்து ஜிதேந்திர ஜிதேன் ஜிதேந்திர அவுகாத் அப்படிங்கிறவர், மராட்டிய எதிர்கட்சி தலைவர். அவர் சரத்பவார் அணி. அவர் வந்து பேசியிருக்கிறார், சீரடியில வந்து பேசியிருக்கிறார். அதாவது வந்து ராமர் வந்து நம்ம ஆளுங்க, அவரு அவர் பகுஜன் இது சமய இதுல அந்த பிரிவை சேர்ந்த பகுஜன்காரர் அவரு. அவர் வந்து வேட்டையாடி வந்து இறைச்சி உண்றவர். ராமர் வந்து அசைவர் இல்லை, சைவம் சாப்பிடக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கருத்து சொல்றார். பதினாலு வருஷம் வந்து ராமர் வந்து வனவாசம் சென்றார் அப்படின்னா அங்க எப்படி ஆஹ் உங்களுக்கு அசைவம் சாப்பிடாம இருக்க முடியுமா? பதினாலு வருஷம் காட்டுக்கு போனாங்கன்னா அங்க எப்படி இலை தழை அதை மட்டும் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்க முடியுமா? அதே பற்றாக்குறை ஏற்படும் வாய்ப்பு இல்லாவிட்டாலுமே கூட ஏதோ ஒரு வகையில அசைவம் கலந்த விட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். பதினாலு வருஷத்துக்கு முன் பதினாலு வருஷம் ராமர் வந்து காட்டுக்கு போனார் அப்படின்னு கட்டாயமா அசைவம் சாப்பிட்டு சாப்பிடாம எப்படி எவ்வாறு இருந்திருக்க முடியும் அப்படின்னு வந்து ஜிதேந்திர ஜிதேந்திர அவுகாத் மராட்டிய எதிர்கட்சி தலைவர் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கேள்வி கேட்டிருக்கார். ராமர் வந்து நம்மாள் பகுஜன் காரரு அப்படின்னு போட்டு அவரு சொல்றார். இது வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வைரலா போய் பிரச்சனையாகி அப்புறம் வந்து ஜிதேந்திர அவுகாத் வந்து வருத்தம் தெரிவிச்சிட்டார். அதுக்குள்ள பாஜக வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அஜித் பவார் குரூப் அங்க வந்து சரத் பவார் அஜித் பவார் இல்லையா, சரத்பவார் கோஷ்டில இருந்து அங்க வந்து அஜித் பவாரை பிஜேபி தான் பிரிச்சுட்டாங்க. ஆமா, அவர் வந்து உடனே புனேவில் உள்ள அவருடைய வீட்டுக்கு ஜிதேந்திர அவுகாத் வீட்டுக்கு போய் முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. உடனே அதில் வெளிப்பாடா வந்து சொல்லிட்டார், வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டார். வருத்தம் தெரிவிச்சிட்டாரு. இருந்தாலும் அவர் சொல்லி இருக்கக்கூடிய கருத்து வந்து எந்த அளவுக்கு அப்படிங்கிற ஒரு மிக பகிரங்கமான ஒரு உண்மையின் வெளிப்பாடா இருக்கு. அந்த அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு அங்க சூழல் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது. அதே நேரத்துக்கு இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கின்ற சமயத்துல இப்போ சமீபத்துல ரெண்டு நாளைக்கு முன்னால வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்து கணிப்பு ஒன்று வந்திருக்கு. அதான் national community community um community of women India அப்படிங்கிற வந்து ஒரு புள்ளி விவரத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே வந்து ஊபியில தான் பெண்கள் எது பெண்களுக்கு எதிரான வந்து பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக நடந்திருக்கிறது. இந்தியாவில் வந்து ஹண்ட்ரட் பெர்சன்ட் நடந்திருக்கு அப்படின்னா இந்திய அளவுக்கு அதுல ஐம்பத்தஞ்சு சதவீதம் வந்து ஊபியில் நடந்த பாலியல் வன்கொடுமைகள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதே ஊபியில தான் வந்து ராமர் கோ அந்த மாநிலத்தில் ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. அங்குதான் வந்து பாஜக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. என்ன சொல்றாங்க, பெண்கள் வந்து பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு புள்ளி வர சொல்றேன், national community of women India. இப்ப இதுக்கு வந்து மோடி மற்றபடி அங்க இருக்கக்கூடிய யோகி ஆதித்யா என்ன பதில் சொல்ல போகிறார் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இந்தியாவில் நடக்கக்கூடிய பாலியல் சீண்டல்கள், பாலியல் வன்கொடுமைகள், கூட்டு பலாத்காரத்துல ஐம்பத்தஞ்சு சதவிகிதம் வந்து யூபியில தான் நடக்குது. அப்ப பாஜகவுடைய ஆட்சி எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது பகிரங்கமா இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா தெரியுதா இல்லையா? ஆன்மீகங்கிற பேர்ல தெய்வீக பேர்ல செலவு பண்றீங்க, மற்ற மக்களை காப்பாத்தல, குறிப்பாக பெண்களை அவர்கள் காப்பாற்றவில்லை அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. இதை மக்கள் வந்து யோசிக்கணும். பிஜேபி ஆட்சி நடக்குது, இன்னைக்கு தமிழகத்தோட தான் திமுக ஆட்சி நடக்குது. இந்த அன்னைக்கே சொல்லிட்டாங்க, தமிழகம் வந்து பாதுகாப்பான மாநிலம் சொல்லிட்டாங்க. ஒரு பொண்ணு போபால்ல இருந்து வந்து ஒரு பிரச்சனை அடிப்படையில் இங்க தங்கியிருந்து இங்க தமிழக அரசுக்கே வந்து ஒரு மனு செஞ்சாங்க. நான் எதுக்காக அம்மா வந்து அப்படின்னு நிருபர்கள் கேட்கிறாங்க. தமிழ் இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு தான் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் சொல்லிட்டு அங்க போபால்லே சொன்னாங்க. அதனால நான் தமிழகத்துக்கு வந்தேன் கூட சொன்னேன். அந்த அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பான ஊராக தமிழகம் இருந்துகிட்டு இருக்கு இந்திய அளவுக்கு. ஆனா பெண்களுக்கு எதிர்ப்பான ஒரு ஊராக, பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல் உள்ள ஒரு ஊராக பிஜேபி கையில் இருந்து ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த யோகி ஆதித்யநாத் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த பாஜக அரசின் மிக கேவலமான அரசு தான் காரணம் அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மையாக தெரிஞ்சுக்கணும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.